வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சஷ்டி தினம் இல்லையாங்க, அதாவது தை சஷ்டி இன்னைக்கு மிகவும் முக்கியமான நாள். இன்னைக்கு நம்ம சத்ரு சங்கார வேர்பதிகம் பாடலாம்ங்க. அதாவது முருகப்பெருமானுடைய வேலுக்கு அவ்வளோ சக்தி இருக்கிறது. அந்த வேல் நம்மை காப்பாற்றும். உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே சதா சர்வ பொழுதும் யாருக்காவது உடம்பு நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களா, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறார்களா எப்பொழுதுமே. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் ஏதாவது எப்போவுமே மனக்குழப்பங்கள், மனவேதனைகள், மன சஞ்சலங்கள், ஏதாவது ஒரு பிரச்சனை மாற்றி பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறதா? மேலும் உங்கள் வீட்டில் பண வரவு வராமல் இருக்கிறதா? ஏதாவது ஒரு தொழில் தொடங்கியிருப்பீங்க, ஆனால் பண வரவே வரலை. மற்றும் அது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு அதிக பண நஷ்டம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதா? இதெல்லாம் சரி செய்வதற்கு ஒரே ஒரு பதிகம், அதாவது சத்ரு சங்கார வேர் பதிகத்தை பாடினாக்க எல்லாமே சரியாகிவிடுங்க. முருகப்பெருமானுடைய வேல் நம்மை அனைத்து துன்பங்களையும் விரட்டி நமக்கு ஒரு வழியை காட்டுவார். அதுதான் நம்ம இன்னைக்கு பாட போறோங்க. உங்கள் வீட்டில் வேற ஏதாவது பில்லி சூன்யம், ஏவல் மற்றும் ஏதாவது செய்வினைகள் மற்றும் ஏதாவது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம துர்சக்திகள் ஏதாவது உலாவி கொண்டிருந்தாலோ, இல்லை வேற யாருக்காவது உங்கள் வீட்டில் தீவிரமான கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா, உங்களுக்கே சொல்ல தெரியாம சில பிள்ளைங்க இருப்பாங்க, மற்றும் நபர்கள், வீட்டில் இருக்கும் நபர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையால் அவர்கள் எப்பொழுதுமே கோபம், ஆத்திரம், கத்திக்கொண்டே இருக்கிறார்களா, ஏதாவது ஒரு குழப்பம் மாற்றி ஒரு குழப்பம் வந்து கொண்டிருக்கிறதா, அதற்கு நம்ம இன்னைக்கு சத்ரு சங்கார வேர் பதிகம் படிக்கணுங்க. இது செவ்வாய் வெள்ளிக்கிழமை படிக்கலாம். இன்னைக்கு சஷ்டி தினத்தன்னைக்கு படிக்கலாம், கிருத்திகை அன்னைக்கும் படிக்கலாமுங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம முருகப்பெருமானுடைய சத்ரு சங்கார வேர்பதிகம், சக்தி வாய்ந்த வேல் பதிகத்தை நம்ம இப்போ பாட போகிறோங்க. எல்லாரும் என் கூட சேர்ந்து பாடுங்க. புக்கு வச்சுருந்தங்க, புக்கை எடுத்து வச்சுட்டு பாடுங்க. அதாவது சில பேர் பயந்த குணமாக இருப்பாங்கங்க, வீட்டில் பயந்து கொண்டே இருப்பார்கள். இந்த பயந்த குணம் சரியாகும். இது 48 நாள் பாட வேண்டிய ஒரு அற்புதமான பதிகம். காலையிலையும் பாடலாம், மாலையிலையும் பாடலாம். அப்படி டைம் இல்லை அப்படின்றவங்க காலையில் மட்டும் ஒரே ஒரு பதிகமாவது நீங்கள் பாடலாம். அதாவது ஒரு பாடல் மட்டும் இன்னைக்கு பாடுறீங்க, நாளைக்கு இரண்டாம் பாடல், அந்த மாதிரி பாடலாங்க. 10 பாடலும் படிக்க முடியலனாலும் 48 நாள் தொடர்ந்து படிங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய வேலால் சத்ரு சங்கார வேல்னா அந்த கூர்மையான வேலை வந்து எப்படி வந்து முருகன் வந்து அசுரரை குத்தி அவர்களை தும்சம் செஞ்சாரோ அதே போன்று நம்முடைய சத்துருக்களை அடியோடு வேரோடு விரட்டி விடுவார். அதனால் இது வந்து பயபக்தியோடு நம்ம இந்த பாடலை வந்து 48 நாள் பாட வேண்டிய ஒரு அற்புதமான பதிகம் சத்ரு சங்கார வேர்பதிகம், முருகப்பெருமானின் அற்புதமான பதிகம். சரி, பாடலாம் வாங்க.
பாடலாம் வாங்க. சத்ரு சங்காரவேர் பதிகம். காப்பு. சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்பமாலை தாங்கிய தோலா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி. இப்போ நூல் பாடலாம். அப்பமுடன் அதிரசம் பொறிக்கடலை துவரை வடை அமுது செய்ப முகவனும் ஆதிகேசவனி லக்ஷ்மி திங்கடி நகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்களிடர் தீர முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரோடு கருட கந்தருவர் கிம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய விந்திரன் தேவியைராணிதன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கின்னரர்கள் கனமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்த கலை விந்துக்கு நாதியாமதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை கொத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே. இப்போ ரெண்டாவது பாடல் பாட போகிறோம். சித்தி சுந்தரி கௌரி அம்பிகை கிருபாநிதி சிதம்பரி சுகந்தரி பாசிற்பரி சுமங்கலி நிதம்ப விடம்பரி கிலோ சுகவிலாச விமலி கொத்து திரி சூலி திரி கோணாத்தி ஷட்கோண குறிம காலிருத்திரி குலசவ ஓங்காரி ரீங்காரி ஆங்காரி வீங்காரி ரீங்காரி அம்மா முக்தி காந்தா மணி முக்குண சொந்த மூவர்க்கு முதல்வி ஞான முதுமறை கலைவாணி அற்புத புராதனி மூவுலகுமான ஜோதி சக்தி சங்கரி நீலக மலி பார்வதி தரும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே. அடுத்தது மூரியுள முப்பத்து முக்கோடி தேவரும் முனிவரோடும் அசுரர் கூடி முருமந்திரகிரி தன்னை மத்தாகவே செய்து முற்கனத்தமுது பெறவே கோரமுளவாசிகினாயிரம் பகுவாயில் கொப்பளித்திடு விடங்கள் கோள்கையுமாண்டங்கள் யாவையும் எரித்திடுங் கொடியவரவினை பிடித்து வீரமுடன் வாயினார் குத்தி உதிரம் பர விருதாளிலே மதித்து விரித்து கொழுஞ் சிறகடித்தே எடுத்து தரும் விதமான தோகை மயிலில் சரியாய் தினமேறி விளையாடி வரு முருக சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை கொத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே. உக்ரதாருகன் சிங்கமாசுரனும் உண்ணுதற்கரிய சூரன் உத்தி கொழு மக்கி முகன் பானு கோபன் முதல் உத்தண்ட வசூரர் முடிகள் நெக்கு விடகரி பரவி தேவர்கள் வெள்ளங்கோடி நெடிய பாசங்கள் கோடி நிறையிலா வஸ்திரம் வெகு கோடிகள் குருதி நீரிற் சுழன்றுலவே தொக்கு தொகு திதி திதி மீ டூன் டுடு டுடு டகுகு டிகு துந்துமி தகு திதி குதை தேத்திடு டங்கு குகுடிங் குகு குகு சங்கு கென தொந்த கவந்த மாட சக்கரமொடு சக்தி விடு தணிகை சென்னியில் வாழும் சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை கொத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே. அடுத்தது அந்தியிற் பேயிஞ்சிறு முனி காட்டேரி அடங்காத பகலிருசியும் அகோர கண்டங்கோர கண்டம் சூனியம் பில்லி அஷ்டமோகினி பூதமும் சந்தியான வாசுக்குட்டி சாத்தி வேதாளமுன் சாகினி டாகினிகளும் சாமுண்டி பகவதி இரத்த காட்டேரி முதல் சஞ்சரித்திடு முனிகளும் சிந்தை நெந்தலர திருவெண்ணீறு காணவே தீயிலிடு மெழுகு போல தேகமெல்லாம் கருகி நீராகவே நின்று சென்னியிரு தணிகை மலையில் சந்தந்த கலியான சாயு சத் பதம் அருளுஞ்சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே. கண்டவிட பித்தமும் வெப்பு தலைவலி இருமல் காமாலை சூலை குஷ்டம் கண்டமாலை தொடை வாழை கண்டமாலை தொடை வாழையாய் புற்றினோடு கடினமாம் பெருவியாதி அண்டொணாதச்சுரம் சீர்வாதச்சுரம் ஆராத பிளவை குன்மம் அடங்காத விருபக்து மேகமுடா நாள் உலகத்திவென்னாயிரம் பேர் கொண்டதொரு நோய்களும் வேலென்று உரைத்திட கோவென்னவே ஓலமிட்டு குலவுதினகரன் முன் பஞ்சு போல் நீங்கிடும் குருபரன் நீர் நீரணிந்து சண்டமாருத காலருத்தண்ட கம்பீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை கொத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே. மகமேரு உதயகிரி அஸ்தகிரியுஞ்சக்ரவாலகிரி நடதவிந்தம் மாருக்ரதர நரசிம்மகிரி அத்திகிரி மலைகளோடு மதன சுமாவா ஜகமெடு திடு பொற்பத தந்தம் இராவதம் சீர்புண்டரி குமுதம் செப்பு சாறு பூமி மஞ்சினம் கப்பீரசி தீபவாமணமாதிவா சுரிமகா பது மனானந்த கார்கோடகன் சொற்சங்க பால குளிகன் தூய தக்கன் பத்மசேடனோடர வெலாம் துடித்துப்பதை ததிரவே தக தகென நடனமிடு மயிலேறி விளையாடுஞ் சரவணனை நம்பினவர் மேல் தாக்கமிட நாடினரை கொத்தி எதிராடி விடுஞ் சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே. திங்கள் பிரமாதியரு மந்திராதி தேவர் அரிதி நக்கரரு முனிவரொடு சித்தி புறபுத்திரர் மௌலியக லாமலிரு பாதஞ் சேவித்து நின்று தொழவும் மங்கை திருவாணியும் ஐராணியோடு சத்த மாதிரி தாழ் பணியவும் மகாதேவர் செவி கூற பிரணவ முறைத்திட மலர்ந்த செவ்வாய் களாரும் கொங்கை களபம் புனுகு செவ்வாது மணிவள்ளி குமரி தெய்வானையுடனே கோதண்ட வாணியும் நான்முகனுமே புகழ் குல உதிருந் தணிகை மலையில் வாழ் சங்கு சக்கரமணியும் பங்க யங்கர குமர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை கொத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே. மண்டலம் 14 லோகமும் அசைந்திட வாரிதியோர் எழும் வரல வலிய வசுரர் முடிகள் பொடிபட கிரவுஞ்ச மாறியழ துளியாக கொண்ட நிறவெனும் அசுரர் அண்டங்கள் எங்குமே கூட்டமிட்டேக வண்ணோர் குடல் கை காலுடன் மூளை தலைகள் வெவ்வேறாக குத்தி பிளந்தெடுத்து அண்டர் பனி கதிர்காமம் பழனி சுப்பிரமணிய மாவினன் குடியேரகம் அருணாச்சலங்கைலை தணிகை மலை மீதிலுரை ஆறுமுக பரம குருவாம் சண்டமாருத காலசம் மாரவதி தீர சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை கொத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே.
மச்சங்குதித்து நவமணி தழுவ வந்த நதி வையாபுரி பொய்கையும் மதிய முத்தஞ்சையும் பொற்கோபுர தொழியும் வானமேவு கோயிலழகும் உச்சிதம் தான திருவாவினன் குடியில் வாழ்வும் பரிட முடிநாயக உக்ர மயிலேறு வரு முருக சரவண பவ ஓம்கார சிற்சொரூபவேல் அச்சுத கிருபாகரனானை முறை செய்யவே. ஆழியை விழுந்தானையை அன்புடன் ரட்சித்த திருமால் முகுந்தனெனும் ஹரிகிருஷ்ண ராமன் மருகன் சச்சிதானந்த பரமானந்த சுரர் தந்த சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை கொத்தி எதிராடி விடும் சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே சத்ரு சங்கார வேலே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா, வீரவேல் முருகனுக்கு ஹரோகரா, ஞானவேல் முருகனுக்கு ஹரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
எல்லாரும் இந்த பாடலை கற்றுட்டுருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். தினமும் ஒரு பாடலாவது பாடுங்கங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வருங்க. அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.